இடமே இல்லைண்டு இஸ்லாம் இருக்கு. ஆனா இன்றைக்கு எங்கட பள்ளியில் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கும் கூட இடம் இல்லை கருத்து சொல்றதுக்கு. அது மாதிரி எத்தனையோ உலமாக்களுக்குள்ளுக்கே கருத்து வேறுபாடு, இதுல பெரிய சண்டை. உலமாக்களே என் அக்குனை பொறுத்த மாதிரி உலமாக்களே சொல்லிடுறாங்க அடி அந்த இயக்கத்துக்கு அடி, இந்த இயக்கத்துக்கு அடி அப்படின்னு. அப்படின்னா இதுல இஸ்லாமிய முறையில நாங்க எப்படி இந்த பள்ளிகளை ஒன்றுபடுத்தி எல்லா இயக்கங்களும் பள்ளியில போய் இது மாதிரி பயான் வைக்கிறதுக்கு எப்படி செய்யறது நாங்க அப்படின்னு சொல்றதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
இந்த நீங்க சொல்றது போலவே உண்மையில இந்த பிரச்சனை இருக்குது. அதாவது பள்ளி உள்ளுக்கே இடமில்லாத சூழல். இஸ்லாத்தை படித்தவர்களுக்கு மத்தியிலே இந்த கருத்து வேறுபாடு அடித்தடி எல்லாம் இருக்குது. நீங்க இத கொஞ்ச காலத்துக்கு முந்தி இருந்த நிலைமையை இந்த நிலைமையை ஒத்து பார்த்தால் கொஞ்சம் விளக்கும். ஒரு 10-20 வருஷத்துக்கு முந்தி எங்களுக்கு ஈனையும் இந்த கிளாஸை வைக்கல, இந்த இடத்துலையும் கூட எங்களுக்கு இந்த கிளாஸை வைக்கல. இப்ப ஈனையும் வைக்கல. என்ன காரணம்? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அறிவு, இஸ்லாத்தை பற்றிய அறிவு கொஞ்சம் வளர்ந்துருக்கு. வளர்ந்து ஆக்களுக்கு தெரியும் இப்ப இந்த பிரச்சனையில நாங்க பெரிதுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஒரு குரூப்புக்காவது ஒரு அளவான ஒரு குரூப்புக்கான தெரியும். எனவே என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா, என்ன நடந்திருக்குன்னா, ஓரளவுக்கு மக்கள் இந்த கருத்து விளங்கி வித்தியாசமான கருத்து போக்குள்ள ஆக்களுக்கு இடம் கொடுக்கணும் என்ற முடிவுக்கு ஒரு அளவு தூரம் சமூகம் வந்திருக்கு. நீங்க சொல்ற பெரிய அளவுக்கு வராட்டியும் ஓரளவு தூரம் வந்திருக்கு. ரெண்டாவது அடுத்த விஷயம் என்னன்னா, நீங்க அரபுலகத்துக்கு போய் பார்த்தா, காபத்துள்ளாலே பார்த்தா, டிவியில கூட பார்க்கல, தொழுகிற நேரம் தொழுகிற ஆக்கள் ஒரு ஒரு மாடு தக்பீரை கட்டிட்டு நிற்பாங்க. காபத்துல்லா உள்ளுக்கே கட்டி கொண்டு யாருமே பொறுப்படுத்துறது, அவங்க யாரும் பொறுப்படுத்துறது நீங்க காணல. திரும்ப 8 ரக்காத்தும் தொழுவிப்பாங்க சில பள்ளிகள், சில 20 ரக்காத்தும் தொழுவிப்பாங்க. அடிதடி சண்டை ஒன்றுமே இல்லை. குவைத்திலேயும் அதே மாதிரி இருக்கு. என்ன காரணம்? மக்களுக்கும் தெரியும், அங்கிருக்கிற அறிஞர்களுக்கும் தெரியும், இந்த கருத்து வேறுபாடு பெரிய தரம் இல்லை, அடிச்சு கொள்ற அளவுக்கு தரம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது பனு குரைலாக்களோட யுத்தம் செய்ய போகும். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பனு குரைலாக்களோட இடம் கொஞ்சம் தூரம். இப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நாங்க இப்ப அசர் தொழுகிற பனு குரைலாக்கள் இடத்துக்கு போய்த்தாங்க. அப்ப இப்ப போறாங்க. போற நேரம் வழியில மாறுபா பார்க்க. அப்போ கொஞ்சம் சாபாக்கள் மாறுபாயிரம் விளங்குது அவங்க. கொஞ்சம் சாபாக்கள் வழியில சொல்றாங்க. இன்னும் கொஞ்சம் சாபாக்கள் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னா அங்க போய் தான் தொழுகிறாங்க, என்ன நடந்தாலும் சரி அங்க போய் தொழு. அங்க போற நேரம் பிந்திட்டு அசர் தொழுக பிந்திட்டு அங்க போய் அசரை தொழுதாங்க. கொஞ்சம் பேர் வழியில தொழுதாங்க. முடிஞ்சு ரசூலுல்லாஹ் இடத்துல போய் இத பிரச்சனையே சொன்னாங்க, நாங்க இப்படி வழியில தொழுதோம், இவங்க இப்படி.
இங்க வந்து தொழுதாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு பதிலும் இல்லை, சிரிச்சிருச்சு மின்ட்டாங்க. அவ்வளவுதான். அந்த அந்த கருத்து வேறுபாட்டு தரம் அவ்வளவுதான். ரசூலுல்லாவை பொறுத்தவரையில கருத்து வேறுபாட்டுல தரம் அவ்வளவுதான். நாங்கடா அடிச்சு கொண்டு அப்படித்தான், என்ன நீ அசர பிந்தி தொழுகிறாய், நீ என்ன முந்தி தொழுகிறான்னு அடிச்சு கொண்டு நாங்க கொண்டு இல்லை, அதோட முடிச்சு. அதே மாதிரி அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பட தளபதியாக போனாங்க. கஸ்வத்து ஜாத்தி சலாசி. அவர் இஸ்லா தலைவி 3 மாசம் ரசூலுல்லாஹ் அவரை தலைவராக போட்டு அனுப்பிவிட்டார். போனால் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு முழுக்காளி ஆயிட்டார். ஆயிட்டு தாய்மம் செஞ்சு போட்டு தொழுதாங்க, தொழுவிச்சாங்க. சஹாபாக்கள் அந்த நேரம் இந்த சட்டங்கள் தெளிவில்லை. சஹாபாக்களுக்கு கொஞ்சம் மனதில் குழப்பம் என்றாலும் பின்னால தொழுதாங்க, ஒன்றும் செய்யல தொழுதாங்க. மதீனாவுக்கு வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல கேட்ட நேரம் சரின்னு சொல்லி தீர்ப்பளிச்சார். அப்ப அந்த நேரத்துல அதாவது முழுக்காளி தொழுவிக்கிறார், அப்படித்தானே? சிலர் கருத்துப்படி தயமம் செய்யறது கூட, தயமம் செஞ்சு போதான் அந்த காலத்து ஒழுங்குப்படி, சட்டம் இறங்குறதுக்கு முந்தி உள்ள காலம் அது. அப்ப என்ன நடந்திருக்கும்? அட என்ன தொழுகையை கூடாது அடிதடி ஒன்று பைத்தி, யுத்தம் அல்ல செய்யற அவங்களுக்குள்ளால யுத்தம் ஒன்று பைத்தி. சஹாபாக்கள் நான் பொருட்படுத்தல. நான் சொல்ல வரட்டா, கருத்து வேறுபாடுகளோட தரத்தை விளங்காத ஒரு காலப்பிரிவுல இந்த சண்டையெல்லாம் மீக்கத்தான் செய்யும். இப்ப அது கொஞ்சம் விளங்கி கொஞ்சம் ஒரு அளவுக்கு இடம் வந்துருது. இங்க நாங்கள் கிளாஸ் வைக்கிறோம், பல இடங்களை வைக்கிறோம், போறோம், இப்படி ஒரு நிலைமை ஒன்று வந்துருது. திரும்ப இன்ஷா அல்லாஹ் இது அப்படியே போய் பள்ளிக்கும் போகும். ஆனா இதே ஃபாஸ்ட்டுக்கு போகும்னு சொல்லி ஒரே வேகத்தில் அங்க போகும்னு சொல்லி நாங்கள் பெருசா எதிர்பார்க்க தேவையில்லை. என்றாலும் உதாரணத்துக்கு நீங்க இந்த தொகை கிளாஸுக்கு வந்திருக்கு, இதை இந்த தொகை இன்னும் கொஞ்சம் கூடி இந்த சிடிக்கெல்லாம் கொஞ்சம் கூட வித்து போடுறது கருத்து தெளிவு ஆக்கள்கிட்ட வர தொடங்கினா இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு இடம் ஒன்று வரும். இது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயத்துக்கு நாங்கள் வருவோம். இதை யாரும் பிள்ளையா நினைச்சு கொள்ள வேணாம். நீங்க கேட்டதுனால சொல்லாமே மேலான்றதுனால நான் சொல்றேன். என்னண்டா, இப்ப எங்கட மதரசா ஒழுங்கை பொறுத்த வரல உள்ள ஆகப்பெரிய சிக்கல் என்னண்டா, அங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு மதுஹபை மட்டும்தான் படிச்சு கொடுக்குறோம். குறிப்பிட்ட ஒரு மதுஹபை மட்டும்தான் படிச்சு கொடுக்குறோம். அப்ப அந்த மதுஹபுக்குள்ளால மட்டும்தானே யோசிக்க இயலும், இதுக்குள்ளால மட்டும்தான் பார்க்க இயலும். அடுத்த மதுஹபுகள் என்ன சொல்லுதுன்னு தெரியும் அவருக்கு. அப்ப நான் இப்ப உதாரணத்துக்கு இவர் ஒரு ஆலிமாக இருந்தா இவர் படிச்சுட்டு வர ஒரு மதுசால படிச்சுட்டு வந்திருக்கார். அப்ப அவர் ஒரு மதுஹபு தான் தெரியும். நான் இவருக்கு மாற்றமா ஒரு வேலையை செஞ்சுட்டேன். அவர் என்ன எப்படி பார்ப்பாருண்டா, இஸ்லாத்துக்கு வெளில போகணும்னு பார்ப்பார். அவருக்கு தெரியும் அந்த குறிப்பிட்ட மதுஹபு உள்ளாலதான் இஸ்லாமிக்கு. இதுதான் சிக்கல். நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், பிள்ளையா விலையும் கொள்ளக்கூடாது, கவனமா விளங்கணும், பின்பற்றவான்னு சும்மா சொல்றேன். உதாரணத்துக்கு சாப்பிடக்கூடிய பிராணிகளோட மலமும் சலமும் சுத்தமானவை என்றது இமாம் மாலிக் கருத்து.
சாப்பிடக்கூடிய ஆடு மாடு ஏதோ சாப்பிடக்கூடிய பிராணிகளில் மலமும் சலமும் சுத்தமானவை. இமாம் மாலிக் கருத்து. இதுக்கு என்ன சொல்றீங்க? அதிசயமா அப்செட் ஆயிருவீங்க. சாணி பட்டி கால் ஒரு ஆள் வந்து தொழுகிறான்னு வைங்களேன், அறதான் விடும், அப்படித்தானே? ஆனா அது ஒரு இமாம்ட கருத்து, இமாம் மாலிக்குடைய கருத்து. இமாம் மாலிக் சாதாரண ஆள் இல்லை, எங்கட இமாம்ட ஆசிரியர், இமாம் ஷாஃபியோட ஆசிரியர். இமாம் மாலிக்கை பத்தி அபு ஹனீஃபா அந்த இமாம் புகாரி சொல்றேன்டா, இமாம் மாலிக், நாஃபி, இப்னு உமர், ரசூலுல்லாஹ், இந்த வரிசையில் ஒரு ஹதீஸ் வந்தால் சில்சிலத்து ஸஹப், தங்கச்சேன் சொல்லுவாங்க. அவ்வளவுக்கு மிகப்பெரிய ஒரு இமாம் தான் இமாம் மாலிக். இமாம் மாலிக் சொல்லுவாங்க, மானிம் து இல்லா வரஐத்து ரசூலுல்லாஹ் ஃபின்னௌம், நான் எப்ப தூங்கினாலும் ரசூலுல்லாவை கனவிலே காண்பேன். அவ்வளவுக்கு பெரிய ஒரு இமாம். அந்த இமாமோட கருத்து இது. இப்ப சொன்னா எப்படி உங்களுக்கு சீரணி கேள்பாய்க்கா, சாணி பட்டா கொழுப்பி பட்டா நின்றுட்டு தொழில்பா சீரணி கேள, இதுதான் நடந்தது. அதாவது நான் இப்ப இப்படி சொன்னோன்னு, நான் இப்ப இமாம் மாலிக் சொன்னாம சொன்னேன்னு வைங்களேன், அடிதான் விழுமனுக்கு. வித்தியாசமான புதினமான ஒரு கருத்தை சொல்றேன். இது மாதிரி நிறைய இருக்கு. நான் சும்மா ஒரு என்னை பொறுத்தவரை லேசான உதாரணம், இதை விட சீரியஸான உதாரணம் எல்லாம் இருக்கு. நான் சொல்ல வரேன்டா, இப்படி சட்டங்கள்ல இப்படி கருத்து வேறுபாடெல்லாம் இருக்கு. இந்த கருத்து வேறுபாட்டெல்லாம் படிச்சுட்டு வந்தால் ஆள் சரியான விரிவாகி பொருட்படுத்தாது. கருத்து வேறுபாடு இது அப்பண்ட கருத்து வேறுபாடு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு போயிடுவார். இவர் நினைச்சிட்டு இருக்கிற ஷாஃபி மதஹபுக்குள்ளால் இருக்கிற அந்த அதுதான் இஸ்லாம், அதுக்கு வெளியில் இல்லை நினைச்சு கொண்டு வார். இது ஆலிமும் இப்படி நினைச்சிட்டு வார், அதான் சிக்கல். மௌலைமாரும் கூட இப்படி நினைச்சு கொண்டு வார். வந்தால் வித்தியாசமாக யாராவது செஞ்சால் குழப்பிடும். படிச்சு கொடுக்கிற சிலபஸ் விரிவு பண்ற அளவுக்கு விரிவாக பார்க்க தெரிஞ்ச ஒரு நிலை உருவாக்கிட்டால் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துட்டு போயிடும். உதாரணத்துக்கு நலிமையால எல்லா மதுஹபையும் சேர்த்து படிச்சு கொடுக்குறோம். நாலு மதுஹபையும் சொல்லி இப்ப நான் போட்டு காட்டின மாதிரி இமாம்கள்ட அந்த தாபியங்களோட கருத்தையும் சொல்லி சஹாபாக்களோட கருத்தையும் சொல்லி நாலு இமாம்களும் வானத்திலிருந்து திடீர்னு குதிக்கல யாரும், எல்லாருக்கும் ஆசிரியர்கள் இருக்கு. அப்படித்தானே? இப்ப உதாரணமா இமாம் அபு ஹனீஃபா, ஹம்மாத் இப்னு அபு சுலைமான் அவர் ஒரு ஆசிரியர். அவருக்கு மேலால் இருந்த ஆசிரியர் இப்ராஹிம் நகை, அவருக்கு மேலால் இருந்த ஆசிரியர் இப்னு மசூத். இப்னு மசூத் ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ். இப்படித்தான் வந்து. அப்ப இமாம் அபு ஹனீஃபா சொன்ன ஒரு கருத்தை அவர் இமாம் அவர் ஆசிரியர் என்ன சொல்லிக்கணுமே, ஹம்மாத் இப்னு அபி சுலைமான் அவர் ஆசிரியர் என்ன சொல்லிக்கணும், இப்ராஹிம் நகை. இப்படி வரணுமே. திடீர்னு இமாம் அபு ஹனீஃபா வாரலையே, அதுக்கு முன்னால் நிறைய பேர் இருந்து இந்த இவ்வளவு பேரும் என்ன சொல்லி இருக்கிறாங்க. இதெல்லாம் விரிவாக படிக்கிற நேரம் தெளிவுக்கு வார மனுஷன் நல்ல ஒரு தெளிவுக்கு வார கவனமா அழகா போய் சேர்ந்துருவோம்.
அடுத்த முக்கியமான காரணம் என்னண்டா, இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம். உதாரணத்துக்கு எனக்கு நீங்க ஒரு பத்துவா கேட்டு வாரீங்க, நான் என்ன செய்யறேன்டா உங்களுக்கு தீர்ப்பு சொல்ற, அடிச்சு சொல்றேன், இது மட்டும்தான் கருத்து மாதிரி அடிச்சு சொல்லிடுறேன், இவர் தூக்கிட்டு போறேன், இது மட்டும்தான் இஸ்லாம் அவர்கள். அதான ஃபத்வா அவருக்கு கிடைச்சது. யாராவது மாத்தமா சொன்னா குழம்பிடும். அரபு உலகத்துல குறிப்பாக இந்த யூசுஃபுக்கு அல்லாஹ் மாதிரி ஆக்கலாம் தீர்ப்பு சொல்லும் போது என்ன செய்வாங்க, ஒரு ஃபத்வா கேட்டா சொல்லுவாரு, இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு இப்படி ஒரு கருத்து இருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் இது, இதுக்கு மாற்றமாக இன்னொரு கருத்து இருக்கிறது, அதுக்கு ஆதாரங்கள் இது. ஏண்ட கருத்துப்படி இந்த ரெண்டு ஆதாரங்களை பார்க்கும் போது பலமான ஆதாரம் இதுதான் சொல்லுவார். சொன்னா இப்ப கேட்கிறவருக்கு என்ன வழங்கும்? அப்ப இன்னொரு கருத்து நீக்குது, அதுக்கும் ஆதாரங்கள் நீக்குது, பிரச்சனை இல்லை. இது அப்படி அல்லையே, ஒரே ஒரு கருத்து தான், விட்டீங்களோ வழிகேடுன்னு சொல்லிடு, அல்ல விட்டீங்களோ ஆறாத்துல விழுதுன்னு சொல்லிட்டு இப்ப பிரச்சனையும் குழப்பமும் பாரு. இதுகள் தான் காரணம். இதுக்கு ஒரே வழி, நான் சொல்ற ஒரே வழி, ரெண்டு வழி. ஒரு வழி, இந்த மதரசாக்குடைய பாடத்திட்டத்தில் சில மாற்றங்களை கொண்டு வரும், அது மட்டும் போதும். ரெண்டாவது வழி என்னன்னா, இந்த மதரசாவுக்கு வெளியில் இருக்கிறீங்களே நீங்க, அதாவது இந்த இஸ்லாத்தை ட்ரெடிஷனலாக படிக்காதவர்கள், இவங்க இஸ்லாத்தை படிச்ச விஷயம் புரியும். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இன்றைக்கு நானும் மசாயர் சாரும் இன்னும் ரெண்டு ஒரு நாளையும் சேர்ந்து இங்க ஒரு கிளாஸ் ஒன்று ஆரம்பிச்சோம். லேடிஸ்க்கு மட்டும் வணக்க வழிபாடுகள் எல்லாத்தையும், தொழுகை, நோன்பு, ஹஜ்ஜு, ஜக்காத், இது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி படிச்சு நாங்கள் அவங்கள்ட்ட விளங்கப்படுத்தினேன். நாங்கள் உங்களுக்கு இங்கே படிப்பிக்கும் போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் குர்ஆனையும் ஹதீஸையும் ஆதாரமாக சொல்லுவோம். திரும்பி உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே சொல்லுவோம். நீங்க ஷாஃபி மதாவை பின்பற்றுவோம் என்றாலும் அடுத்த கருத்துக்களை விளங்கிக் கொள்ளும். அப்ப இந்த கொஞ்சம் விரிவா யோசிக்கல, சண்டை தாக்கங்கள் இல்லாம போ, விளங்கிக் கொள்ளுங்கன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் படிக்க வருவீங்களாக இருந்தா, டைம் எடுத்து கொஞ்சம் படிக்க வருவீங்களாக இருந்தா, தமிழ்லே அரபெல்லாம் படிச்சு நீங்க கஷ்டமே, தமிழ்லே இந்த விஷயங்களை விளங்கப்படுத்த ஒரு பெரிய ஒரு குரூப்புக்கு இது விளங்கும், பிரச்சனை இல்லை. அரபுலகத்தில் நடந்த பெரிய ஒரு விசேஷம் அதுதான். அரபுலகத்தில் ட்ரெடிஷனல் ஆலிம்கள் மட்டுமல்ல, அந்த அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி போயிருந்தா அல்லது ஜாமியாத்து குவைத் யூனிவர்சிட்டியில ஷரியா ஃபேக்கல்ட்டியில் படிச்சிருந்தா, அப்படியான ஆட்கள் மட்டுமல்ல, அரபு நாட்டில் இருக்கிற அறிஞர்கள் மேற்கத்திய நாடுகளுக்கு போய்த்து என்ஜினியரிங் செஞ்சு அல்லது மெடிசின் செஞ்சிருக்கு, சைக்காலஜி செஞ்சுட்டு வந்து இஸ்லாத்தை படிக்கிற விரிவா படிச்சு அவர் ஒரு பெரிய ஒரு ஆளாக மாறி அவருக்கு நல்ல விரிவாக விஷயங்கள் தெரியும். இதே மாதிரி உங்களோட டீச்சர்ஸ் இருக்கிறீங்க, லோயர்ஸ் இருக்கிறீங்க, டாக்டர்ஸ் இங்க வராட்டியும் பலர் இருக்கிறாங்க, இன்னும் பல வகையான ஆட்கள் இருக்கிறாங்க, படிக்கக்கூடிய தரம் உள்ள நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து உட்கார்ந்து கொஞ்சம் இதை படிக்கலுமாக இருந்தால் பிரச்சனையை பெரிய அளவு தூரம் தீர்க்கலாம். இதுல நான் இப்ப நாங்க இங்க படிப்பிக்கிறது மிகவும் சுருக்கம், சரியான சுருக்கம். நீங்க பிள்ளையா விலையும் கொண்டு போக கூட சில நேரம் சந்தர்ப்பம் இருக்கும். ஆனா நாங்க சொல்ற அப்படி இல்லை. உதாரணத்தை வச்சுக்கொள்ளுங்க, குர்ஆனை தமிழில் விளங்குவது எவ்வாறு?
தமிழ்ல அரபு மொழியெல்லாம் படிச்சு விளங்குறது தூரம் போகணுமே, தமிழ்லையா கொஞ்சம் பெரிய அளவு தூரம் இல்லாட்டி கொஞ்சம் தூரம் விலகி கொண்டு எப்படி? இதுக்கு நான் நினைக்கிறேன் ஒரு 7 மணித்தியால பிராக்டிக்கல் கோர்ஸ் ஒன்று செய்வோம். செஞ்சா பிடிச்சிடலாம். நீங்க 7 மணித்தியால செலவழிக்கிற ரெடின்னா செய்யலாம். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அரபு மொழியில 30 பாடங்கள் இருக்கு. 30 பாடங்களுக்கு 15 மணித்தியால பிராக்டிக்கல் கோர்ஸ் ஒன்று செஞ்சா, உதாரணமா இந்த கிழமை உண்டு, வார கிழமை உண்டு, அதுக்கு அடுத்த கிழமை உண்டு, 3 கிழமைக்கு பிராக்டிக்கலாக ஒரு கோர்ஸ் ஒன்று செஞ்சால் அரபுள்ள அடிப்படை உண்மைகள் எல்லாம் விளங்கி. அதுக்கு பிறகு குரான் ஒரு கோர்ஸ் ஒன்று செஞ்சால் 7 மணித்தியாலம் நல்ல பட்டு, இது போதும் உங்களுக்கு. நீங்க தொடர்ந்து குரானை விலகி கொண்டு போறது எவ்வளவு பெரிய சான்ஸ் யோசிச்சு பாருங்களேன். எல்லாம் சேர்த்து 22 மணித்தியாலம். 22 மணித்தியாலத்தை செலவழிக்கிறது அல்லாஹ்வுடைய குரானை வளர்க்கறதுக்கு எவ்வளவு லேசு. இப்படி ஒவ்வொன்றையும் ஒரு ஒரு கோர்ஸா மாத்தி இது இலங்கை முழுக்க பரப்பி தெரியும். தெரிஞ்சா நீங்க சொன்ன பிரச்சனை ஒரு 2-3 வருஷம் மட்டும் பாக்குறேன்னா அப்படியே கீழே போய் சும்மாவே கீழே போயிட்டு இப்ப கொஞ்சம் தூரம் நான் கிஞ்சிக்கு வேலை செஞ்சே போயிட்டு திட்டமிட்டு கவனமாக இதை சொல்ல தொடங்கினால் இன்னும் அழகா போகும். உண்மையா சொல்றேன், என்ற நோக்கம் அதுதான், வேற ஒன்றும் செய்யறில்லை. அதாவது அரசியலுமானம், சண்டையுமானம், தக்குவமான ஒன்றுமானம் இந்த வேலையை செய்யறது. அதாவது ட்ரெடிஷனலாக இல்லாத டாக்டராகவும் இன்ஜினியராகவும் பிசினஸ்காரனாகவும் சாதாரண பொதுமக்களாகவும் இப்படியான படிக்காதவங்க படிச்சவங்க எல்லாரும் இந்த கோர்ஸை செஞ்சு கொண்டு போறது. அது ஒரு பெரிய ஒரு நீண்ட கால இலக்கு, மிச்ச காலமா சொல்லி வர ஒன்று. அதை நடைமுறைப்படுத்தினால் பெரிய அளவு தூரத்துக்கு இந்த பிரச்சனை தீர்ந்து போகும். இப்போ உங்களுக்கு விளங்கணுமே, இவர் இப்படி சொல்றாரு, அவர் அப்படி சொல்றாரு, அவர் அப்படி சொல்றாரு, எல்லாம் பின்னணியாக இருக்கிற ஹதீஸ் என்னது, என்ன அந்த ஆயத்து, எப்படி இந்த இமாம்கள் அதை கருத்தெடுத்தாங்கன்னு பட்டுட்டால் இயல்பாக நீங்க உடனே விஷயத்தை விளங்குறீங்க, லேசாக பிரச்சனை தீரும். இன்ஷா அல்லாஹ் அப்படியான ஒரு ஒழுங்குக்கு வாரத்துக்கு யோசிப்போம், வந்தால் இந்த பிரச்சனை தீரும். இல்லாட்டி இந்த பிரச்சனை கொஞ்சம் காலத்துக்காவது ஈக்கும், சின்னதே நீண்ட காலத்துக்கும் இருக்க செய்யும். அப்ப அதெல்லாம் வந்துட்டால் இப்ப ரெஸ்டி போர்டுல இருக்கிற பலருக்கு இந்த விஷயங்கள் விளங்குமாக இருந்தா ஆட்டோமேட்டிக்கா ரெஸ்டி போர்டு இடம் தரும். எங்களுக்குள்ள பிரச்சனை என்ன, இதை கொண்டு போய் கொள்ளையில, தூக்கிட்டு போய் கொள்ளையிலாத, இந்த கேமராவை கொண்டு போய் கொள்ளையிலாத, பள்ளிகளுக்கும் கேமராவை தூக்கி கொண்டு இதையும் தூக்கி கொண்டு போனா வேற மாதிரி பார்ப்பாங்க. அந்த ஒரு பயம், அவங்கள குழப்பவும் தேவையில்லை. நாங்க பள்ளியில் இருக்கிற ஆக்களை குழப்பி பிரச்சனை படுத்தவெல்லாம் தேவை. இயல்பாக அது வரட்டுன்னா நாங்க வச்சிருக்கோம். இல்லாட்டி நாங்க பள்ளிகளுக்கும் போய் செய்யலாம். அடுத்து இன்னும் பல சிரமங்கள் எல்லாம் பள்ளியில் இருக்கு. அந்த சிரமங்கள் எல்லாம் தீர்த்து கொண்டு நாங்க செய்யலாம். அரபுலக பள்ளிகள்ல புட்டுவமெல்லாம் போட்டாலும் அவங்க பொருட்படுத்த மாட்டாங்க. நான் குவைத்தில் பயான் பண்ற நேரம் கேமரா பள்ளியில மிம்பருக்கு முன்னால இதெல்லாம் அப்படித்தான். அது அவங்களுக்கு அதெல்லாம் இயல்பான விஷயம். அவங்க இதை பொருட்படுத்துறது இல்லை. இருந்தா இதெல்லாம் சாதனங்கள், கத்தி மாதிரி. கத்திய மனுஷனை வெட்டவும் பாவிக்கலும், நல்ல வேலைக்கு பாவிக்கலும். அதே மாதிரி இதெல்லாம் வெறும் கருவிகள், இதுல ஒன்றுமே இல்லை. இது எப்படி பாவிக்கிறோம் அப்படி நலவு செய்யும் அல்லது தீமை செய்யும், ரெண்டுக்கும் அது பயன்படும். இந்த விஷயங்கள் விளங்க வந்து தெளிவாகிறதுக்கு இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் காலம் போகும். அதை நாங்க யோசிக்கிறோம், இப்படி ஒரு மெத்தட்ல செய்வோமான்னு சொல்லி. நாங்க நீ ஆண்களை கூப்பிடாதேண்டா ஆண்களுக்கு வர மாட்டாங்கிற லேசியில லேடிஸுக்கு ஒரு டைம் அவங்க கொஞ்சம் வருவாங்க, டைம் எடுத்து வந்து செஞ்சுட்டு போவாங்க. அவங்களுக்காக இப்ப செய்ய தொடங்கி இருக்கிறோம். நானும் நம் மசாயிர் சாரும் இன்னும் 2-3 நலிமிஸ் இன்ஷா அல்லாஹ் மற்ற வகையில செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆசை இருக்குது. செய்யறதுக்கு ஆட்கள் முன் வந்தா ஒரு 20-35 பேராவது வந்தாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நாங்கள் செய்யலாம். அதுதான் ஒரு நல்ல வழின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வாக்குத்தான்.
ஒருவரும் பயப்படுறதுக்கு ஒரு விஷயம் இல்லை, மிச்ச நேரம் எடுக்கிறது இல்லை. ரொம்ப சுருக்கமாக, இந்தியாவில் பெண்கள் உரிமைக்காக போராடுகிற நிறுவனங்கள் பீகாரில் உள்ள ஒரு முஸ்லிம் பெண்மணியை தலாக்கு செய்ததற்காக அவருக்காக போராடி கொண்டு இருக்கின்றது. இப்ப தலாக்கு செய்த முறையை இப்ப நான் சொல்ல போகிறேன். மாப்பிள்ளையும் பொம்பளையும் தலாக்கு செல்லும் வரைக்கும் அன்பாகத்தான் இருக்கிறான். இப்போ மாப்பிள்ளை கனவுல 3 முறை தலாக்கு சொல்லிட்டார். இத பள்ளியில லெப்பைட்ட கொண்டு போய் கேட்டார். அவர் ஃபத்வா கொடுத்துட்டாரு, நீ பொம்பளைய தலாக்கு செய்துட்டாய். அதனால பொம்பளைய அவர் தலாக்கு சொல்லிட்டார். இப்படித்தான் எங்களை வழி நடத்துற மக்களுடைய நிலைமை. அப்ப வேற எப்படி இருக்கும்? கனவுல தலாக்கு சொன்னதுக்காக கதீபு ஃபத்வா கொடுத்து அது இந்தியா முழுக்க ஒரு பெரிய புரளியை ஏற்படுத்தி இருக்கிறதுன்னு சொன்னால் இதுதான் எங்களுடைய கல்வி நிலை. இன்றைக்கு ஐலண்ட் பேப்பர்ல குல்தீப் நாயர் ஒரு கட்டுரை எழுதிக்கிறார். மன்மோகன் சிங் முஸ்லீம்களை அழைச்சி இந்த டெரரிஸ்ட் பம்பாய் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக அவர் அவங்களோட கதைக்கிறது. அவர் சொல்லிக்கிறாரு, பாவம் முஸ்லீம்கள் ஒருத்தரும் படிக்காதாக்கள், இவங்களை மட்டும் ஏன் இப்படி கூப்பிட்டு மன்மோகன் சிங் கேட்கிறான்ல, எனக்கு விளங்கல. முஸ்லிம்களுடைய நிலைமை அந்நியர்கள் பரிதாபப்பட்டு பச்சாத்தாபப்படுற நிலைமைக்கு கல்வி இருக்கிறது. இதுதான் எல்லா இடத்தில் உள்ள குழப்பங்களுக்கும் காரணம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
உஸ்தாத் பேஷண்ட் போற ஒரு துண்டுல மத்ஹபுகளுக்கு இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறது நியாயம் சொல்ற கருத்தை முன் வச்சார். அதே நேரம் ஒரு மதுஹபுல ஒரு கருத்தையும் இன்னொரு மதுஹபுல எங்களுக்கு லேசான கருத்தை மட்டும் பின்பற்றுறது ஆகாதுன்னு சொல்ற ஆகாது தவிர்த்துக்கிற சொல்ற கருத்தை முன் வச்சார். எனக்கு கேள்வி என்னன்னு கேட்டால், நாங்க ஒரு மதுஹபை பின்பற்றினோமான ஒரு நிகழ்ச்சியில அந்த மதுஹபத்தானா தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் பின்பற்றணும், இல்லாட்டி எங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கு மாத்தமாக மதுஹபுல தெரிவு செய்யணுமான்னு சொல்றேன் கேள்வி.
மதுஹபுகள் மார்க்கங்கள் அல்ல, மதுஹபுகள் மார்க்கத்தில் தோன்றிய சிந்தனை பிரிவு. அந்த வகையில நாங்க மதுஹபுகளை எப்படி பார்க்கணும்டா, அதுல சொல்லக்கூடிய அந்த மதுஹப அமைத்த எல்லாரும் தகுதியானவர்கள், தகுதியான பெரிய இமாம்கள். எனவே யாரை பின்பற்றினாலும் வழிகட்டு போயிட மாட்டார் என்றதுதான் அடிப்படை. ஆனா அதில் உள்ள பிரச்சனை என்னண்டா, நான் இந்த ஒவ்வொரு மதுஹபிலையும் இருக்கிற லேசானகளை மட்டும் எடுத்தா என்ன கருத்து, என்ற லாபத்துக்கு என்ன செய்யறதுதான் கருத்து, ஆதாரத்தை பார்த்தேன். எனவே தான் நான் அப்படி சொன்னேன். அப்படி இல்லாம ஒருவர் ஆதாரங்களை எல்லாம் விளங்கி பின்பற்றதாக இருந்தா அவருக்கு மதுஹபு தேவை. அந்த தரமைக்கணும், அதான் முக்கியம். தர்ம எனக்கு வச்சுக்கொள்ளும், அந்த தரமைக்கு நான் தரமைக்குன்னு சொல்ல வரல, தரமைக்குன்னு வச்சுக்கொள்ளும். அப்ப நான் என்ன செய்யலாம்டா, குர்ஆன் ஹதீஸ் இருக்கிற ஆதாரங்களை ஆராய்ந்து நான் விரும்பின மாதிரி பின்பற்றேன். ஆனா அந்த தகுதி ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு குர்ஆனையோ ஹதீஸையோ அறவே தெரியாம போலாவது அதுகளை ஆராயக்கூடிய தகுதி ஒன்றும் இல்லாவிட்டால் செய்ய வழி இல்லை. அப்ப குறிப்பிட்ட ஒரு மதத்தை பின்பற்றணும், அல்லது நீங்க நம்பிக்கை உங்களுக்கு நம்பிக்கையான இமாமை பின்பற்றணும். உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இமாம்ல நான் நம்பிக்கை. உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு கர்லாவின் நம்பிக்கை, இன்னொரு ஆளுக்கு இப்னு பாஸ்ல நம்பிக்கை, இன்னொரு ஆளுக்கு இன்னொரு ஆளுல நம்பிக்கை, இப்படி பலர்ல நம்பிக்கைன்னு வச்சுக்கொள்ளும். இவர் ஒரு பெரிய ஒரு இமாம், இவருக்கு நிறைய ஹதீஸ் குர்ஆனோட தொடர்பு இருக்குது, எனவே நான் இவர்கிட்ட கேட்டால் சரியா சொல்லுவார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கு. அப்ப அவரை பின்பற்றலாம். அப்படி ஒரு 5 பேருக்கு நம்பிக்கை இருந்தா மாறி மாறி 5 பேரை பின்பற்றலாம். ஆனா அப்படி இல்லை, இப்ப மரணித்து விட்ட மூத்தா போன இமாம்கள்ட்ட எழுப்பி கேட்க இல்லாத இப்ப புத்தகத்தான வாசிக்கணும், அதான் நீ உள்ள பிரச்சனை. நான் சொல்ல உங்களுக்கு பழக்கம் நினைக்கிறேன். ஷாஃபி மதாபுல ஒரு கருத்தை நான் பின்பற்றேன், ஹனஃபி மதாபு போ பார்க்கிறேன். நான் என்ன செய்யணும்? ஹனஃபி மதாபு கிதாபை தான் வாசிக்கும், வாசிச்சு அவர் சொல்ற ஆதாரம் எல்லாம் படிக்கும், அந்த தகுதி இல்லை, அப்ப ஷாஃபி மதாபை நிற்கும். அப்படி இல்லாம உங்களுக்கு வாழ்ற இமாம் இருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார், நீங்க நம்புறீங்க, அவர் கர்தாவியை நம்புறீங்க, ஒரு தரமான ஒரு ஆள் சொல்லி, இப்னு பாஸ் நம்புறீங்க, தரமான ஆள் சொல்லி, இன்னொரு ஆள் நம்புறீங்க, மிக தரமான ஆள். அப்ப அவர் உயிரோடு இருக்கிறார், உங்களுக்கு விளங்காட்டி கேட்டுக்கல, திரும்ப உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா சொல்ல, அப்படி எல்லாம் இருக்குதானே. அப்ப அவர்கிட்ட நீங்க கேட்டு நீங்க நம்பிக்கையாக இருந்தா, உங்களுக்கு நம்பிக்கையா இருந்தா பின்பற்றலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தஃப்தி கல்பக வ இன் அஃப்தாக்க நாசு வஅஃப்தூக்.
மனிதர்கள் என்ன என்ன ஃபத்வாவை சொன்னாலும் நீயும் ஒரு முறை உண்ட மனதில் கேட்டுப்பார். ஃபத்வாவை சொன்னோன்னே உனக்கே படும், இது நான் குழப்பம், இது பின்பற்றுறேன், உனக்கே படும், பட்டா பின்பற்றாது, இன்னொரு ஆள்கிட்ட போய் கேளு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே என்ன சொல்ல வாரண்டா, ஒருவருக்கு தகுதி இருந்தால் மதுஹபுகள் தேவை. வேற வேற ஆயத்துல, குர்ஆன் ஆயத்துல, ஹதீஸ்ல பார்த்து பின்பற்ற. உதாரணமா யூசுப் கர்லாவி, இப்னு பாஸ், இன்னும் பலர் என்ன செய்யறாங்கன்னா மதுஹபை புறக்கணிக்கிறீங்களா? அவங்க யாருமே மதுஹபை புறக்கணிக்கல. நவீன கால அறிஞர்கள் யாருமே மதுஹபை புறக்கணிக்கல. எல்லா மதுஹபை ஆய்வு செய்து அந்த மதுஹபுகளில் எது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மிக நெருக்கமானதுன்னு கண்டு பின்பற்றுகிறார்கள். ஆனால் நவீன கால பிரிவு பிரச்சனைகளுக்கு மதுஹபுகள்ட தீர்வு இல்லை. இந்த அந்த காலத்து இமாம்கள் வாழல. உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்களேன், டெஸ்ட் டியூப் பேபின்னு பிரச்சனையை வச்சுக்கொள்ளுங்க. அந்த காலத்துல அது இல்லை. இந்த மாதிரியான நிதி நிறுவனங்கள் அந்த காலத்துல இல்லை. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு என்ன செய்யணும்? கண்டிப்பா நவீன கால அறிஞர்கள்ட்ட கேட்கணும், என்ன செய்தி, வேற வழியே இல்லை. அந்த காலத்து புத்தகங்களை புரட்டினால் அது நிச்சயமா இருக்காது. அந்த மாதிரி இடங்கள்ல கண்டிப்பா தவிர்க்க முடியாம இவங்கள்ட்ட தான் போகணும். இயல்பாக ஒருவருக்கு வாசியன் வகையில வேற வகையில ஏதோ ஒரு வகையில குறிப்பிட்ட ஒரு ஆள் நம்பிக்கைன்னா மாறி மாறி பின்பற்றலாம். அதுல எந்த சிக்கலும் இல்லை. நீங்க ஷாஃபி மதாபை தான் இருக்கிறீங்க, ஷாஃபி மதாபில் ஒரு குறிப்பிட்ட இதை பத்தி உங்களுக்கு சிக்கலாய் இப்ப நீங்க யார்கிட்ட கேட்கணும்? உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு ஆள்கிட்ட போய், நம்பிக்கையான ஒரு ஆலிம்கிட்ட போய் கேட்கணும். நம்பிக்கையான ஆலிம் சொன்னா நீங்க பின்பற்றலாம். உங்களுக்கு நேரடியா பார்க்கணும்னா பிரச்சனையே முடிச்சு. அப்படித்தான் இதுல போகணுமே தவிர இப்படி போகக்கூடாது. இன்றைக்கு ஒரு மதுஹபு லேசோ லேஸ் இல்லையோ, நாளைக்கு வேறொரு மதுஹபு லேசோ லேஸ் இல்லையோ, நாளண்டைக்கு வேறொரு மதுஹபு போகக்கூடாது. இந்த உங்களுக்கு தெரியாத எது ஆதாரபூர்வமானது, எது ஆதாரபூர்வம் இல்லை, எது பலவீனம் உங்களுக்கு தெரியாது. சில கருத்துக்கள் இருக்கு மதுஹபுகளுக்குள்ளே. நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி பெரிய இமாம்களும் தவறுவாங்க. ரசூலுல்லாஹி சொன்னாங்க, இதா இஜ்தஹதல் ஹாக்கிம், ஒரு ஆள் ஆய்வு செய்து சரியா சொன்னா 2 கூலி, பிழையா சொன்னா ஒரு கூலி. இப்ப பிழையா சொல்லுவாங்கன்னு கருத்து ரசூலுல்லாஹி சொன்னாங்க, பிழையா சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல மதுஹபுகள் சில கருத்துக்கள் நிச்சயமே தூரமா இருக்கும். உதாரணத்துக்கு இமாம் அபூ ஹனீஃபான கருத்துப்படி தண்ணி ஒளிச்செஞ்சிட்டு ஒளிச்செஞ்ச தண்ணி கீழே விழுந்தா, அந்த ஒளிச்செய்ற தண்ணி உழுக்க விழுந்தா நஜீசாவே போயிடும். எங்கட கருத்து அப்படி அல்ல, ஷாஃபி மதஹபோட கருத்து, அவரோட கருத்து படி நஜீசாவே போயிடும். எனவேதான் நீங்க பார்க்கலும் ஹனபி மதஹபோட பள்ளிகள்ல ஹவுல் சரியான பெருசாயிக்கும், டெப் போட்டிப்பாங்க. இந்த கருத்து மிகவும் பலவீனமானது.